இந்த பொருளை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த பொருளை வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறோம், எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். HDPE பைப்புக்கும் PVC பைப்புக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வணக்கம் மக்களே, நான் உங்கள் NK SAKA. நீங்கள் பார்த்துட்டு NK SAKA YouTube channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொருளை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து HDPE பைப்புக்கான வந்து கனெக்டர்ஸ். அதாவது HDPE பைப்புனா கரு பைப்பு, அந்த பைப்புக்கான கனெக்டர்ஸ் இதெல்லாம். இது வந்து ஜாயின் கனெக்டரு, இது வந்து டீ கனெக்டரு. இந்த பொருளை வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறோம், எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துலேருந்து வரக்கூடிய மோட்டார் பைப்பு, HD pipe வந்து மோட்டார் கனெக்ஷன் இருக்கிறது. இது வந்து வெடுப்பாயிடுச்சு. வெடுப்பாயிட்டு ஏற்கனவே ஸ்டீல் காலில் போட்டிருக்கிறாங்க, அதே இடத்துலையே மறுபடியும் வெடுப்பாயிடுச்சு. அதனால் தண்ணி பார்த்திங்கன்னா எவ்வளோ தண்ணி வேலையே வேஸ்ட்டாக போயிட்டுருக்கு. இதை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்மளுடைய HD pipe கனெக்டரான பிளாஸ்டிக் காலரை வந்து இதில் நம்ம வந்து ஃபிட் பண்ண போகிறோம். பார்த்திங்கன்னா தொட்டிக்கே பார்த்திங்கன்னா தண்ணி பாருங்கள் ரொம்ப கம்மியாக வந்துட்டுருக்கு. இது வந்து ட்ரிப்புக்கு வந்து சுத்தமாக தண்ணி பாய்க்க முடியல, ரொம்ப ஃபோர்ஸில் அதிகமாக இன்னும் கிழிச்சிட்டு போயிட்டுருக்கு. அதனால் இதை வந்து நம்ம சரி பண்ணுறோம். பார்த்திங்கன்னா பாருங்கள், வெடுப்பு பாருங்கள், அரை அடிக்கு அளவுக்கு கிழிச்சிருக்கு. பார்த்திங்கன்னா இப்போது அந்த பழைய ஸ்டீல் கலரை எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து HD பைப்புக்கான பிளாஸ்டிக் கப்ளரை வந்து ஜாயின் பண்ணிட்டோம். பாருங்கள், இப்போ மோட்ரு ஓடிட்டு தான் இருக்குது. சின்னதாக ஒரே ஒரு ட்ராப்ஸ் தான் விடுது, மித்தபடி வந்து லீக்கேஜாக இல்லை. அப்புறம் ட்ரிப்புக்கு தான் போயிட்டுருக்கு.
இல்லை, இப்போ தான் அந்த கிழங்கு நம்மளும் இல்லை சார். இப்போ தான் அந்த கட்டை கிடச்சிது. அது பர்மா இல்லை சார். இது பார்த்தீங்கன்னா கருப்பு கிழங்கு சூப்பராக எவ்வளோ கிழங்கு. ஒரு ஆவி இல்லை ரெண்டு ஆவி, அதிகபட்சம் ஒரு ஆவி தான் சார் கிழங்கு. அது நல்லா மணல் மாதிரி நல்லா அப்படி வேணுங்கிறாங்க.
இந்த கப்ளர் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் நம்மள்ட்ட டேரெக்டாக வாங்கிட்டு போயிட்டு அவராகவே ஜாயின் பண்ணது. கரெக்டாக போட்டிருக்காரா அப்படின்ற மாதிரி நம்ம பார்வைக்காக வந்து பார்த்துட்டு வந்தோம்.
சாயந்தரம் ஒரு நேரம்
கரெக்டாக தான் அவரும் போட்டிருக்காரு. அவருமே பரவாயில்ல தம்பி, ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார்.
தனியாக ஒரு இன்னொரு அன்றைக்கி ஒரு வேலை, ஒரு வேலை மிச்சம் வேலை முடிஞ்சது எனக்கு.
இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிணத்து பைப்பில் போட்ட ஜாயிண்ட். அது வந்து அதில் வந்து நார்மலாக கிணத்து பைப்பில் ஓட்டை ஆயிடுச்சுன்னா ஸ்டீல் கலர் போட்டு அதை வந்து ஜாயின் பண்ணுவாங்க. அந்த மாதிரி போட போட பார்த்தீங்கன்னா பைப்பு நாளடைவில் வெடிக்க ஆரம்பிக்கும். மறுபடியும் அந்த ஜாயிண்டில் மறுபடியும் ஓட்டை விழுந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் அந்த இடத்துல ஆச்சு. அந்த ஸ்டீல் கலரை நாங்கள் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி பிளாஸ்டிக் கலரை போட்டோம். பர்மனெண்ட்டாக நின்றுச்சு. இது வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரி கிணத்து பைப்புக்கு போட்டால் தான் பார்த்தீங்க இந்த வீடியோவில்.
இந்த பொருளை, இந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணி ஹெச்டி பைப்பில் நாங்கள் சொட்டு நீர் பாசனமே அமைச்சு கொடுத்துருக்குறோம். அந்த வீடியோவை இனி வரப்போகுது, அதையும் பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும். இந்த வேலை வந்து நாங்கள் எங்கே வேலை செஞ்சோம் அப்படி பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டு மாவட்டத்தில் உத்திரமேரூர் அப்படிங்கிற ஒரு ஏரியா பக்கத்தில் ஒரு கிராமத்தில் வேலை செஞ்சோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹெச்டி பைப்பில் தான் முழுக்க முழுக்க சொட்டு நீர் பாசனம் அமைச்சோம். அதுக்கு தேவையான T joint, L joint, jointing, அந்த கப்ளர் ஜாயிண்ட்டு எல்லாமே இந்த ஹெச்டி pipe, இந்த கலர், இந்த மாதிரியான பொருளை யூஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து சொட்டு நீர் பாசனமே அமைச்சோம். சக்ஸஸ்ஃபுல்லாக இன்ன வரையும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக ஓடிட்டு இருக்கு. ஹெச்டி பைப்புக்கும் பிவிசிக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு, இதில் சொட்டு நீர் பாசனம் அமைக்கும் போது என்னென்ன இதில் பிரச்சனைகள் ஏற்படும், இதுக்கு அதுக்கு என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குது அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எண்டு கப்பு, டி ஜாயிண்ட்டு,
Total G,
இது ஜாயினரு.
total gender, total small T,
இது வந்து டீயாவும் ஜாயின் பண்ணிக்கலாம், எல்லாவும் ஜாயின் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி.
2 in 1.
Okay, நீ ஜாயின் பண்ணு. இது எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு இதில் பார்த்துக்கலாம்.
யாரும் கேட்க மாட்டாங்க. 3 பேர் 10 பேர் வில்லங்கமான நான் போட்டுக்கிறோம்.
இல்லைங்கம்மா.
மொத்தம் நல்ல முடியாது.
மூடி மூடி போடு. மனசு நீ பைப்பு மட்டும் கரெக்டாக அழுத்தி விடு. ஏறுது ஏறுது ஏறுது.
புதுசுங்க.
ஹேண்டில் பேக் சைடு வை. அப்படி வச்சுக்கோ.
பொறுமையாக ஓட்டினா சரி வாடா. என்ன சரி சரி இப்போ தேர் சொல்ல காசுலன்னு இருக்கேன், அப்படியே சரி சரி நீ வளர்த்துறா. அதுக்கு நான் முன்னாடி ஹாஸ்பிட்டல் அனுப்பாமே விட்டுருப்பேன். பேருக்கு எல்லாத்தையும் கூப்பிட்டாச்சு. ஐயோ, தேருக்கு ஒன்றும் செய்யலனாலும் ஒன்றும் மதிக்காது. உன் பேர பிள்ளைக்கு வேறு ரெண்டுத்துக்கும் ட்ரெஸ் எடுத்து தரணும். என்ன பண்ண போறேன்னு ஒன்றும் தெரியலையே. அதுக்கே 2000 வேணும்.
வீட்டில் என்ன பண்ணுறது, என்ன வாங்கல, முறுக்கு சொல்லுங்கிற முறுக்கெல்லாம் இப்போ சுட வேணாம்னு சொல்லுது அம்மாட்டானு.
HDPE பைப்பில் சொட்டு நீர் பாசனம் எப்படி அமைக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தீங்க. இந்த கப்ளரில் வந்து லீக்கேஜ் வராதா அப்படிங்கிற மாதிரி சந்தேகம் கூட உங்களுக்கு இருக்கும். லீக்கேஜ் வராதுங்க. இதுக்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த ஓரிங், இந்த ரப்பர் ஓரிங் தான். இந்த ஓரிங் கிழிஞ்சால் மட்டும்தான் லீக்கேஜ் வரும், மித்தபடி வராது. சப்போஸ் இந்த ஓரிங் உங்களுக்கு ஃபால்ட் ஆகிடுச்சு, கிழிஞ்சிருச்சு அப்படின்னா கூட வந்து இது அந்த கப்ளரே நீங்கள் தூக்கி போகணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த ஓரிங் நம்மக்கிட்ட கிடைக்கும் இந்த பொருள். அதுக்காக நீங்கள் அந்த பொருளை வேஸ்ட்டு பண்ணுங்கிற அவசியம் இல்லை. இந்த ஓரிங் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் நீங்கள் இந்த பொருளை யூஸ் பண்ணுற அளவுக்கு வந்து நீங்கள் பயப்படுங்கிற அவசியமே தேவையில்லை. தாராளமாக யூஸ் பண்ணலாம். நிறைய பேர்த்துக்கு இந்த பொருளை நான் கொடுத்துருக்குறேன், கொடுத்து நிறைய பேர் யூஸ் பண்ணிருக்காங்க. இதோட ஃபீட்பேக்லாம் நான் கேட்டுட்டதுக்கு அப்புறம் தான் இந்த பொருளை வாங்கி நான் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். இந்த பொருளை நான் வாங்கி ஏன் கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடத்துல அந்த பொருள் வந்து கிடைக்கிறதில்ல. மக்களோட மத்தியில் வந்து பயன்பாட்டுக்கு பெருசாக வரல. நிறைய பேர்த்துக்கு தெரியவும் இல்லை இந்த பொருள், இப்படி ஒரு பொருள் இருக்குது அப்படின்றது மேக்ஸிமம் தெரியல. ஒரு சில இடங்கள்ல கிடைக்குது, எங்கேயாவது ஒரு சில இடத்துல கிடைக்குது. அங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த பொருளை வந்து அதிக ரேட்டுக்கு கொடுக்குறாங்க, ரொம்ப அதிகப்படியான ரேட்டு கொடுக்குறாங்க. ஸோ இதை நம்ம வந்து ஏன் இதை வாங்கி கம்மியான ரேட்டுக்கு விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ இது வந்து நான் லாபத்துக்காக கொடுக்கல, விவசாயிகளை இது வாங்கி பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். நம்மகிட்ட இந்த பொருள் கிடைக்குது. என்னுடைய contact நம்பரை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைன்னா கால் பண்ணுங்கள். இந்த பொருள் நான் உங்களுக்கு கொரியர் சர்வீஸில் பண்ணி கொடுத்துருவேன், நீங்கள் வாங்கிக்கலாம். கம்மியான ரேட்டுக்கு நம்மகிட்ட கிடைக்குது. இந்த கனெக்டர்ஸ் வந்து என்னென்ன அளவில் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1.25 சைஸ்லேருந்து 4 இன்ச்சு சைஸ் வரைக்குமே நம்மள்ட்ட கிடைக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல் ஜாயிண்ட்டு, டி ஜாயிண்ட்டு அந்த மாதிரி நிறையா வகைகள் இருக்குது. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு டி ஜாயிண்ட்டு. HDPE பைப்பை வந்து இதில் வந்து டி ஜாயிண்டாக போட்டு பிரிச்சுக்கலாம். இதில் வந்து பிவிசியும் ஜாயின் பண்ணிக்கலாம். HDPE pipe மட்டும்தான் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு அவசியம் இல்லை, பிவிசியும் ஜாயின் பண்ணலாம், லீக்கேஜே வராது. இது வந்து பார்த்தீங்கன்னா கனெக்டர். சப்போஸ் பைப்பு ஏன் கட் ஆகிடுச்சு அப்படின்னாக்கா, அதில் பைப்பு 2 துண்டாக இருக்குது அப்படின்னாக்கா இதை வச்சு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இதை வந்து 2ஆ 3ஆ பிரிச்சுக்கலாம். இது இந்த சைஸ்லேயே பார்த்தீங்கன்னா இதில் எல் இருக்குது, எல் ஷேப்பில் இருக்குது. இதில் ரெடியூசர் பண்ண மாதிரி இருக்குது, 2.5 2 அந்த மாதிரி ரெடியூசர் பண்ண மாதிரி இருக்குது. ஒன் சைடு த்ரெட்டல் இருக்குது, ஒன் சைடு வந்து கருப்பு பைப்பு ஜாயின் பண்ணுற மாதிரி இதே த்ரெட்டல் மாதிரி இருக்குது. எங்கேயாவது பார்த்தீங்கன்னா மரசெட்டு வச்சுருப்பீங்க, எம்டிஐ எஃப்டிஐ அந்த மாதிரி ஏதாவது வச்சுருப்பீங்க. அதில் ஒன் சைடாக வந்து நீங்கள் இதில் வந்து மரம் ஏற்றிக்கலாம். ஒன் சைடு இந்த மாதிரி பிளாக் பைப்பும் ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நிறைய பல வகையான மெட்டீரியல்ஸ் வந்து இருக்குது. உங்களுக்கு சாம்பிள் பீஸாக தான் நான் இதை வந்து காட்டுறேன். உங்களுக்கு தேவையான இடத்துல தேவையான மெட்டீரியல் வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். contact பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு கொரியர் பண்ணுறேன்.
HDPE பைப்புக்கும் PVC பைப்புக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண செலவு தான், பெருசாக ஒன்றும் கிடையாது. PVC பைப்பில் சொட்டு நீர் பாசனம் அமைக்கிறீங்க அப்படின்னாக்கா PVC pipe வந்து ஓப்பன் டைப்பில் போட முடியாது. மழை வெயில்னு இந்த மாதிரி சந்திக்கும் போது சீக்கிரமாக அந்த பைப் வந்து விறப்பு தன்மையாயிட்டு உடைய பார்க்கும். PVC pipe வந்து நீங்கள் மண்ணை பள்ளம் பறித்து மண்ணுக்குள்ளே தான் பதிக்கணும். HD pipe அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நீங்கள் ஓப்பன் டைப்லேயே பண்ணிக்கலாம்.
Yes.
என்னென்னா பண செலவு அதிகம். பிவிசியை விட HD pipe வந்து பார்த்தீங்கன்னா விலை ஜாஸ்தி. ஆனால் அதை வந்து நீங்கள் ஓப்பன் டைப்லேயே பண்ணிக்கலாம், பள்ளம் பதிச்சு போகணுங்கிற அவசியமே கிடையாது. இதுதான் அதுக்கு இதுக்கும் உள்ள வித்தியாசம். இந்த பொருளை பற்றின வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் கால் பண்ணி கேளுங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னுடைய contact நம்பர், மொபைல் நம்பர் கொடுத்துருக்குறேன். தயங்காமல் எந்த ஒரு சந்தேகங்களாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்லி ஹெல்ப் பண்ணுறேன். உங்களுக்கு வேலை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னாலும் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வேலை செஞ்சு கொடுக்கவும் நாங்கள் தயாராக இருக்கோம். தமிழ்நாடு முழுக்க எங்கே இருந்து வேணாலும் நீங்கள் கால் பண்ணலாம். ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.